திருப்பதி இந்த பெயரை கேட்டாலே ஒரு மலை மட்டும் நினைவுக்கு வராது, ஒரு வாழ்க்கை நினைவுக்கு வரும். கோடிக்கணக்கான மனிதர்களின் வலிகள், வாக்குறுதிகள், கண்ணீர்கள், நம்பிக்கைகள் ஒரே இடத்தில் சேரும் புனித நிலம் திருமலை. ஆனால் இந்த மலையின் உச்சியில் இருக்கும் கோவில் மட்டும்தான் திருப்பதி என்றால் நாம் ஒரு பெரிய உண்மையை தவறவிடுகிறோம். இந்த ஆலயத்தின் இதயம் கருவறை அல்ல, அது மகா மண்டபம். ஒரு சாதாரண மண்டபமா? இல்ல, அது கடவுளும் மனிதனும் முகாமுகமாக சந்திக்கும் இடம். இந்த மண்டபத்தில் நுழையும்போது பலர் ஒரு விஷயத்தை உணர்வார்கள். சத்தமில்லாத அமைதி, ஆனால் உள்ளத்தை அழுத்தும் ஒரு கனத்த தன்மை. ஏன்? அதற்கு முன்னால் நாம் காலத்தில் பின்னோக்கி போக வேண்டும். கலியுகம் தொடங்கிய காலம். புராணங்கள் சொல்கின்றன, ஸ்ரீமன் நாராயணன் மனிதர்களின் துன்பத்தை பார்த்து வைகுண்டத்தை விட்டு திருமலையில் வந்து வாசம் செய்தார் என்று. அவர் வெறும் தெய்வமாக வரவில்லை, ஒரு கடன்பட்ட மனிதனாக வந்தார். பத்மாவதி தாயாரை திருமணம் செய்ய குபேரனிடம் கடன் வாங்கினார். இந்த கடன் தீர்க்க கலியுகம் முடியும் வரை மனிதர்கள் காணிக்கை செலுத்த வேண்டும் என்ற ஒரு தெய்வீக ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தம் எங்கே நடந்தது தெரியுமா? ஒரு சிறு இடைவெளி. இந்த மகா மண்டபத்தில்தான். அதனால்தான் இங்கு நின்று செய்யும் பிரார்த்தனை ஒரு வாக்குறுதியைப் போல செயல்படுகிறது. இந்த மண்டபம் ஒரே காலத்தில் கட்டப்படவில்லை. சோழர்கள், பாண்டியர்கள், விஜயநகர பேரரசர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காலகட்டத்தில் தங்களுடைய அடையாளத்தை இந்த மண்டபத்தில் பதித்திருக்கிறார்கள். தூண்களை கவனித்தால் அது வெறும் சிற்பக்கலை அல்ல, அது ஒரு வரலாற்று மொழி. யாழி, ஆனந்த நடனம், தெய்வ வாகனங்கள் அனைத்தும் ஒரே விஷயத்தை சொல்கின்றன. இது மனிதன் கட்டிய இடமில்லை, இது கடவுள் தேர்ந்தெடுத்த இடம். விஜயநகர அரசர்கள் இந்த மண்டபத்தை தேவசபையாகவே பார்த்தனர். அரச தீர்மானங்கள், தானங்கள், முக்கியமான வாக்குறுதிகள் எல்லாம் இங்குதான் நடந்தது. ஏனென்றால் இந்த இடத்தில் பொய் சொல்ல முடியாது என்று அவர்கள் நம்பினர். இன்றும் பல பக்தர்கள் சொல்கிறார்கள், நான் எதுவும் கேட்கல, ஆனா எனக்கு தேவைப்பட்டதே நடந்துச்சு. அது கோயின்சிடன்ஸ் அல்ல. இந்த மண்டபத்தின் அமைப்பு மனித மனதை மாற்றும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. உங்கள் பார்வை தன்னிச்சையாக மேலே போகும். உங்கள் தோள்கள் மெல்லத் தாழும். உங்கள் நான் அங்கே கரைல ஆரம்பிக்கும். அதனால்தான் இந்த மண்டபத்தில் நின்றால் மனம் எடை இழக்கும்.
பூஜாரிகள் சொல்லும் ஒரு ரகசியம் உண்டு. சில நேரங்களில் மந்திரமில்லாமல் கூட காற்றின் ஓசை மாறும். அந்த நேரத்தில் கோவில் முழுவதும் ஒரு நிசப்தம் பரவும். அதை அவர்கள் சொல்வார்கள், தேவர் சஞ்சாரம் என்று. அறிவியல் விளக்கம் இருக்கலாம், ஆனால் அனுபவம் அறிவியலை தாண்டியது. பலர் இங்கு நின்று மனம் திறந்து அழுதிருக்கிறார்கள். பலர் வாழ்க்கையின் மிகப்பெரிய முடிவை இங்குதான் எடுத்திருக்கிறார்கள். அதனால்தான் இந்த மகா மண்டபம் ஒரு கட்டிடமல்ல, அது ஒரு தீர்ப்பு இடம். கலியுகத்தில் கடவுளை நேரடியாக பார்க்க முடியாது, ஆனால் அவருடைய இருப்பை உணர முடியும். அதற்காகவே இந்த மண்டபம். திருப்பதி என்றால் காணிக்கை அல்ல. திருப்பதி என்றால் வரிசை அல்ல. திருப்பதி என்றால் ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கையின் மூச்சு இந்த மகா மண்டபம். அதனால்தான் ஒருமுறை இங்கு வந்தவன் மீண்டும் மீண்டும் வர விரும்புகிறான். ஏனென்றால் இங்கே கடவுள் பேச மாட்டார், ஆனால் உள்ளம் பதில் பெறும். இதுதான் திருப்பதி மகாமண்டபத்தின் உண்மையான ஆன்மீக அதிசயம்.